என்கேவி சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க? எவ்வளோ காலம் ஆகுது?
என்கேவிக்குள்ள வர்றது பெரிய ஒரு ஆச்சரியம் தான் அது.
முண்டேன் அஸ்ட்ராலஜி அப்படின்ட்டு பெயரளவில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
நம்ம சென்னை எடுத்துப்போம், மேஷம் ஆவடி வந்துடும், போரூர் வந்துடும்,
ம் ம் ம்
தனுசு மண்டலங்கிறது கோயம்புத்தூர்.
ம்
கடந்த ஜனவரியிலேருந்து கோயம்புத்தூர்ல ஹைலைட்ஸ் பாருங்க, மாற்றி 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 கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
ஹைலைட்ஸ்
நாம் வசிக்கிற இந்த பூமி என்பதே 12 ராசிகளை கொண்டு பிரித்து விடலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பிரசன்ன ஜோதிடம் எந்த அளவுக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியுங்கிறத சொல்லுங்கள்.
சோழி பிரசனம் அது போட்டால் இது நடக்கும், இது நடக்காது, அவ்வளோதான் சார்.
அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நடக்க போகிற முக்கியமான சம்பவம் எதையாவது ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா? என்கேவி சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க? எவ்வளோ காலம் ஆகுது?
சார், என்கேவிக்குள்ள வர்றது பெரிய ஒரு ஆச்சரியம் தான் அது. எப்படின்னா சார், நான் ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஒரு சேனலுக்கு, தனியார் சேனலுக்கு நாங்கள் போகிறோம்.
ம்.
அங்கே வந்து வசந்தன் ஐயாவோட சன் வந்து அங்கே வர்றார், மாருதின்னு சொல்லி.
ஓ.
அங்கே ஜென்ரலாக நானும் அவரும் அந்த ப்ரோக்ராம்ஸ்னால நாங்களும் அவரும் பேசிட்டு நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு சின்ன வயசு ரொம்ப ஏழு ஸ்டேஜ்லேயே நான் 12th படிக்கும் போது எனக்கு பாரம்பரியம் எங்கள் பெரியப்பா தான் அதுக்கு புள்ளியார் சொல்லி கற்றுக் கொடுத்துட்டார் எனக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் பெருசாக அது மேலே நம்பிக்கை போயிடுச்சு எனக்கு.
ம்.
அந்த திருப்பியும் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி
ம்.
மாருதியை அவரை சந்திச்சாச்சு, நம்பர் ஷேர் பண்ணிட்டோம், ஜென்ரலாக பேசுவோம் எப்பவுமே.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு நாள் எஃபியில் ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு அவர் ஷேர் பண்ணிகிட்டே இருந்தார் ஐயாவை பற்றி.
ம். ம்.
அப்புறம் ஒரு நாள் நான் மெசேஜ் பண்ணி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இது யார் இவர்? அவர் போட்டோடனே நான் அவரை பற்றி நான் கொஞ்சம் யூடியூப்பில் நிறைய இதில் கொஞ்சம் சர்ச் பண்ணேன்.
ம்.
அவர் என்னென்னமோ இப்போ ஜோதிடத்தில் வசந்தன் ஐயா அவர் புரட்சியே பண்ணியிருக்கிறாரு.
அதிசயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ம். ஆமாம்.
அப்போ இவர் யாருங்க அப்படின்னு சொல்லும் போது தான் அவர் மாருதி வந்து சொன்னார், எங்கள் அப்பா தான் அவர் அப்படின்னு.
ம்.
அப்புறம் அதை பற்றி எனக்கு ஜோதிடத்தில் பெரிய ஆர்வம் எப்பவுமே இருக்குது அதில்.
ம்.
அதை வச்சுட்டு அவர்கிட்ட ஜென்ரலாக பேசும்போது, இல்லை நீங்கள் வாங்க, ஒரு நாள் வாங்க, இங்கே நீங்கள் பாருங்க, நீங்கள் எனக்கு பாரம்பரியம்லாம் உங்களுக்கு தெரியும், பெரியப்பா சொல்லி தந்திருக்காரு அப்படிங்கிறது அவர்கிட்ட நான் சொன்னேன்.
ம்.
நீங்கள் வாங்க, இங்கே கிளாஸ் நடக்கிறத என்னென்னு கொஞ்சம் பாருங்க.
ம். ம்.
எந்த சிஸ்டமும் எந்த ஜோதிட முறையும் தப்பு அந்த மாதிரி நாங்கள் எந்த இடத்துலையும் பேசவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம்.
ம்.
பட் இது ஒரு இன்னும் அடுத்த லெவலில் நம்மளால் என்கேவியில் சொல்ல முடியும், பலன்களை கரெக்டாக சொல்ல முடியும்.
ம். ம்.
அப்போ வந்து பார்க்குறேன், பார்க்கும்போது பேர்கள் எல்லாமே டப்பு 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 டப்புன்னு வருது.
ம்.
நான் ஷாக்கில் தான் உட்காந்தேன்.
ம்.
இது எப்படிங்க சொல்ல முடியுது, இதுதான் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் தயங்கிட்டே இருந்தேன், சேரலாமா என்ன ஏதுன்னு.
ம்.
இவர் மாருதி வந்து மீனாட்சி அம்மாட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க. ஆமாம், அவங்க அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம்.
அங்கே பேசும்போது அவங்களே கேட்டாங்க, உனக்கு ஜோதிடம் தெரியுமே? அவங்ககிட்ட நான் சொல்லலை, எனக்கு ஜோதிடம் தெரியும்னு நான் சொல்லலை.
ம். ம்.
ஜோதிடம் உனக்கு தெரியுமே அப்படின்னாங்க.
ம்.
ஆமாம்மா தெரியும் அப்படின்னா, நீ அடுத்த கிளாஸில் ஜாயின் பண்ண, வேற எதுவுமே சொல்லல.
ம். ம்.
நீ அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது நீ அதில் ஜாயின் பண்ணிடு, மாருதி அவங்கள சேர்த்துக்கோ, குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுரு.
ம். ம். ஓகே.
அதுலேருந்து நான் அப்படியே என்கேவியை அப்படியே ஃபாலோ பண்ணேன்.
ம்.
அங்கே சொல்லித்தர்றது ஒவ்வொன்றும் பயங்கர பயங்கரமாக இருந்தது.
ம்.
அது எப்படி இப்படி ஒன்று கிரியேட் பண்ணி வச்சாருங்கிறதே எனக்கு பெரிய ஆச்சரியமாகவே இருந்தது.
ம்.
ஒரு 6 மாதம்.
ம்.
ஏன்னா சார் இப்போ அவரு கிரியேட் பண்ணி வச்சிட்டார்.
ம்.
அது ஒரு ஒரு ஜாதகம் பார்க்க நம்மகிட்ட வராங்க.
ம்.
நாங்கள் அவங்க சொல்லி தந்ததை கேட்குறோம்ல.
ஆமாம்.
அவங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்னு தான் சொன்னாங்க.
ம்.
அது எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது.
ம்.
அப்போது என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, இதை ஐயா ரொம்ப அழகாக கிரியேட் பண்ணி வச்சுட்டு போயிட்டார்.
ம்.
இதுலேருந்து வேற என்ன கண்டுபிடிக்க முடியும்னு யோசிச்சா கூட அவர் அதெல்லாம் அட்வான்ஸாக கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ எவ்வளோ அழகான ஒரு ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
ம்.
ஒரு ரேண்டமாக ஒரு கல்யாணம் இல்லையா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, திருவண்ணாமலை சுற்றிட்டு வாங்க,
ம். ம்.
அப்புறம் அந்த ராகு கேது தோஷத்துக்கு போயிட்டு வாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம இந்த என்கேவி ஜோன்லேயே கிடையாது.
ஓகே.
கல்யாணம் இல்லையா, அதுக்கு 2 கிரகம் சேர்ந்துருக்கும்.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு போனாதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ம்.
உடம்பு முடியலையா திருச்செந்தூர் போயிட்டு வந்தா, இல்லை வேற எங்கேயாவது சம் ரேண்டமாக ஒரு கோயில் இருக்கு இல்லையா, இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்கலாம் சொன்னாலாம் பெருசாலாம் ரியாக்ட் ஆகாது.
ம் ம்
இது நாங்கள் கண்கூடாப்புல நான் இந்த 3 வருஷத்துல பார்த்தேன்.
ஓகே.
குழந்தை பிரச்சனையா இருக்கு, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க சார்.
ம்
நிறைய பேர்த்துக்கு உண்மையாலுமே நடந்திருக்கு சார். திருச்செந்தூர் போய் குழந்தை கிடைக்கலன்னு நான் சொல்லவே இல்லை.
ம்
ஒரு ஜோதிடர், ஒரு சக ஜோதிடர்
ம்
திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கும்.
ம்
குருவும் சனி செவ்வாய் குருவும் சேர்ந்துருவாங்க.
ம்
அவங்க எதிர்ச்சியா சொல்ல அவங்க போயிட்டு குழந்தை வந்துடும்.
ஓ.
போற எல்லாத்துக்கும் குழந்தை வருமானம் வராது.
ம்
இப்படி பிரிச்சு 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 ஐயா கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு.
ஓ.
அதை நாங்க சொல்லும் போது எங்களுக்கு நிறைய ஆச்சரியங்கள்லாம் நடக்கும்.
ம் இந்த என்கேவி அகாடமியுடைய பயிற்சி வகுப்பு காலம் 6 மாதமா?
3 மாதம்.
3 மாதம்.
3 மாதம்.
ஓகே. 3 மாதம் அந்த பயிற்சி முடித்ததுக்கு பிறகு அவங்க அதுக்கு சர்டிஃபிகேட் ம்
சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறாங்க சார். சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்து அதை ப்ராக்டிஸ் இப்போ பண்ணணும், நம்ம தான் பண்ணணும்.
ம் ஓகே. முண்டேன் அஸ்ட்ராலஜி அப்படின்ட்டு பெயரளவில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
சார், அந்த 12 ராசி மண்டலம் இருக்குல்ல சார்.
ம்
இப்போ வந்து சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம சென்னை எடுத்துப்போம்.
ம்
மேஷம் ஆவடி வந்துடும், போரூர் வந்துடும்.
ம் ம்
வேற ஒரு டிஸ்ட்ரிக்டாக போனால் திருவண்ணாமலை அந்த ஏரியா தான் வருது.
ம்
உலக நாடுகளில் போனால் மலேசியா அந்த ஊர் தான் வருது.
ம்
இந்த மண்டலத்தை கடைசி 2.5 வருஷம் இந்த ஊர் எல்லாமே ஹைலைட்ஸாக இருக்கும்.
ம் ம் ம்
எல்லா ஊர்லேயும் ஆக்சிடென்ட் நடக்கும் சார்.
ம்
எல்லா ஊர்லேயும் ட்ரக்ஸ் கடத்தல் இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்
அந்த 2.5 வருஷம் மட்டும் அது ஹைலைட்ஸ் ஆகும்.
ம்
எப்படி அப்படின்னா, இப்போ
ம்
தனுசு மண்டலங்கிறது கோயம்புத்தூர்.
ம்
கடந்த ஜனவரியிலேருந்து கோயம்புத்தூர்ல ஹைலைட்ஸ் பாருங்க, மாத்தி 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 கொங்கு மண்டலத்துல ஏதாவது ஒன்று நடந்துட்டே இருக்கு, ஹைலைட்ஸ் ஆகும்.
ம் ம் ம்
அந்த ஹைலைட்ஸ் ஆன விஷயங்கள் இந்த 2.5 வருஷம் நடக்கும்.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு.
ம்
ரெகுலரா நடக்குமா அப்படின்னா இல்லை.
ம் ம்
இந்த 2.5 வருஷம் நடக்கும். அடுத்த சனி மேஷத்துக்கு போற வரையும் இந்த மண்டலங்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாகும், மாறுதலுக்கு உட்பட்டு நடக்கும்.
ம் ம் ம்
மீனங்கிறது மதுரை சார்.
ம்
உள்ள என்ட்ராகும் போதே திருப்பரங்குன்ற பிரச்சனை அவங்க எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
உள்ள போகும் அந்த ராசி மண்டலத்துக்குள்ள போய் மார்ச்ல பயிற்சி சார் சனி.
ம் ம் ம்
அது அவர் சில சமயத்துல 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பலன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
இல்லை 3 மாதம் அந்த மாதிரி பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு.
ம்.
அது உள்ள வந்த உடனே எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனையாச்சு, முஸ்லீமுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்தது.
ம். ம்.
ஸ்டார்ட் பண்ணி விட்டுரும். ஏன்னா அதுதான் மதுரை ஏரியா, மீனம் தான் மதுரை மண்டலம்.
ம். ம்.
தனுசுங்கிறது 10ஆம் பார்வையா தனுசு ராசியை சனி பார்வை செஞ்சுட்டு இருக்காரு.
ம்.
அடுத்து 7ஆம் பார்வையா கன்னியை பார்ப்பார்.
ம்.
கன்னிக்குள்ளால டிஸ்ட்ரிக்ட் என்னன்னா சார் தென் மாவட்டம்.
ம். ம்.
எடுத்து பாருங்க, நீங்க நியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கதான் ஹைலைட்ஸான விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
கொலை அப்பதான் ஜாஸ்தியாக நடக்கும்.
ம்.
அந்த போராட்டம் அது இது எல்லாமே அந்த சமயத்துல தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஆனால் எல்லா ஊர்லையும் நடக்க தான் செய்யும்.
ம்.
இந்த 2.5 வருஷம் வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மண்டலங்களை பார்க்கும்பொழுது இந்த ஊர்களுக்கு தான் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவுதான் சார்.
ஸோ நாம் வசிக்கிற இந்த பூமி என்பதே 12 ராசிகளை கொண்டு பிரித்து விடலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது வேற்று கிரகங்கள் அங்கேயும் கூட வந்து உயிரினங்கள், ஏலியன்கள் வசிக்கலாம் அப்படிங்கிற தியரி வந்து நாளுக்கு நாள் வலுவடையுது அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த மாதிரி வேற்று கிரகங்களையும் அங்கே வசிக்கக்கூடிய ஏலியன்களையும் கூட இந்த நீங்கள் சொன்ன இந்த ஜாதக ராசிகள் கட்டுப்படுத்துமா, ஆட்சி செய்யுமா?
சரி, அது செய்யாம இருக்காது சார்.
ம்.
ஒரு அசையா பொருளும் அசையும் பொருளும் கிரியேட் பண்றது கிரகங்கள்.
ம்.
அது எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஏலியன்லேருந்து எல்லாமே சொல்றாங்க.
ம்.
அது இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்.
இருக்கா, நான் எதுவும் அதை பத்தி ரிசர்ச் எதுவும் பண்ணலை.
ம்.
பட் எது இந்த பூமியில வந்தாலுமே கிரகங்களை தாண்டி எதுவுமே வராது.
ம். ம். அதாவது அது இன்னும் இப்படி சொல்லலாம் நினைக்கிறேன். இந்த பூமியை மட்டுமல்ல, பூமியையும் உள்ளடக்கிய பிரபஞ்சம், யூனிவர்ஸையே வந்து இந்த
கட்டுப்படுத்தும்,
கிரகங்கள், ராசிகள், ஜாதகம் கட்டுப்படுத்துன்றீங்க.
கட்டுப்படுத்தி ஆகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம். பிரசன்ன ஜோதிடம் பற்றி சொல்லுங்க. இதில் வந்து நான் கேள்விப்பட்டது தமிழ்நாட்டில், ஐயா காலமானதுக்கு பிறகு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆனவங்க யாரும் இல்லை, கேரளாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரசன்ன ஜோதிடம் எந்த அளவுக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியுங்கிறத சொல்லுங்க.
சார், இதுல ஐயா கிரியேட் பண்ண பிரச்சனைகள்லாம் ஒன்று ரூபா நோட்டு பிரச்சனை.
ம்.
என்ன ரூபா நோட்டில் என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு வேலை இப்போ மாற்றலான் இருக்கேன், மாற்றட்டுமா வேணாமா? இந்த ரூபா நோட்டில் இருக்கிற நம்பர் ஐயா கட்டம் போடுவார். அவர் எது கிடைச்சாலும் கட்டம் போட்டு பணம் சொல்லிடுவார் சார். பட் எங்களுக்கு அதை சப்ஜெக்டாக எடுக்கும்போது ரூபா நோட் அதில் கட்டம் போடுவோம். இப்போ இது பண்ணலாம், இந்த காலம் வரையும் பண்ண வேணாம், போகலாம், துல்லியமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது சோழி பிரச்சனை. அது எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆனதே ஐயா உலகத்தில் மிஸ்ஸே ஆகாது. சோழி பிரசனம் அது போட்டால் இது நடக்கும், இது நடக்காது, அவ்வளோதான் சார். போயிட்டு வா. ரொம்ப அழகாக சொல்லலாம். எதுக்குன்னா சார், நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எனக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட தங்கச்சியோட ஃப்ரெண்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க நல்லபடியாக குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லியாச்சு. நான் அப்போ இனிஷியல் ஸ்டேஜ் என்கேவி படிச்சுட்டு இருக்க ஸ்டேஜ், அதாவது சோழி பிரசனம் தான் கடைசி கிளாஸு. அது முடிச்சுட்டு அடுத்த வாரம் இது எங்களுக்கு நியூஸ் வருது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க. நாங்கள் ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணி சரி போடுவோம், குழந்தை இப்படி பிறக்கும் அப்படின்னு. அப்போ ரெண்டு கிரகம் சேர்ந்துருச்சு, பிரசனத்தில் ரெண்டு கிரகம் சேர்ந்துருச்சு. அவங்களுக்கு டாக்டர்ஸே சொல்கிறாங்க நார்மல் டெலிவரி தான் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். பிரசன்னத்தில் காட்டுது சிசேரியன்.
ஓகே,
சரி சார்.
அதாவது அந்த பெண்ணை எதிரில் வச்சுக்கிட்டு நீங்கள் சோழி?
இல்லை இல்லை, அவங்க அங்கே இருக்காங்க, அவங்க ஊர்ல இருக்காங்க.
ஓகே, நீங்கள் பின்ன எதை அடிப்படையாக வச்சு அந்த சோழி போட்டு?
அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, சுகப்பிரசவமா என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, அது அடிப்படை கேள்வி இருந்தாலும் எங்க இருந்தாலும் கேள்வி இருந்தா போதும்.
ஓகே, ஓஹோ,
அதை நினைச்சுதான் நாங்க போடுவோம்.
ஓகே, அவங்க போட்டோ கூட எதிரில் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை.
ஓகே,
போடுறோம் சார். போடும் பொழுது அவங்க டாக்டர் சொல்றாங்க, இல்லை நார்மல் டெலிவரி தான் ஆகும், நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு. பிரசனத்தில் விழுந்துருச்சு, கத்தி வச்சே ஆகணும், சிசேரியன் போயே ஆகணும்னு விழுந்துருச்சு.
சரி
சார், நைட்டு வரையும் அவங்க நார்மல் டெலிவரி தான் சார் இருந்தாங்க. மிட் நைட் 2 மணிக்கு மாறுது சார், சுச்சுவேஷனே மாறுது.
ஓ,
சிசேரியன் பண்ணி தான் எடுத்தாங்க. அது சோழி பிரசனம் இப்படி வந்து விழும்.
ஓகே,
அதுலேருந்து மாறவே மாறாது. என்ன மாறாதுன்னா சார், நம்ம தப்பா சொன்னா தான் உண்டு, நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் தப்பா சொன்னாதான் உண்டு. அது கரெக்டா. அதுக்கப்புறம் நம்ம தப்பா சொல்லியிருப்போம், அது நடக்காம இருந்திருக்கும். ஆனா அதை திருப்பி அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இதுல கரெக்டா நம்ம கான்சென்ட்ரேட்டா இருக்காது, நம்ம தான் தப்பா சொல்லியிருப்போமே தவிர சோழி கரெக்டா சொல்லுவோம், எக்ஸாக்டா சொல்லுவாங்க.
ஓஹோ.
அதனால இந்த பிரச்சனைகள்லாம் ஐயா அந்த ஆதார் பிரச்சனை சொன்னல சார், ஒரு ஜாதகமே இல்லை, எதுவுமே இல்லை, எனக்கு பாருங்க அப்படின்னா ஆதார் கார்டில் வச்சு கட்டம் போட்டு இதை வச்சு சொன்னாங்க.
அதே போல் இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க ஒருத்தர் தன் எதிரில் வந்து நின்னாலே அவங்களுக்கான எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்கிறேன் சார். அதாவது சார், எதிர்காலங்கிறது வந்து சார், இது பர்சனலாக நான் சொல்கிறேன். 40 வயசுக்கு இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறது எனக்கு உண்மையாலுமே வேண்டாம். நான் இப்போ ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரை பார்க்க வரேன்னா சார், எனக்கு இப்போ பிரச்சனை இருக்கு, எனக்கு இது சொல்யூஷன் தான். அது எனக்கு சொல்யூஷன் கொடுங்க, நான் எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதானே தவிர நீங்க 40 வயசுல இப்படி இருக்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு உண்மையாலுமே வேண்டாம். எனக்கு இப்போ பசிங்கிறதா நான் வந்திருக்கேன் சாப்பிட. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வா, அப்பதான் நான் சாப்பாடு ரெடி ஆகணும், அது எனக்கு வேண்டவே வேண்டாம். ஃபியூச்சருங்கிறது இப்போ நாளுக்கு நாள் மாறுது சார். அடுத்த நாள் மாறுது லைஃபே. சில பேர் ஓவர் நைட்ல ஃபேமஸ் ஆகிறவங்க இருக்காங்களா சார், அந்த மாதிரி தான். சனி 2.5 வருஷம் காலம், ராகு கேது 1.5 வருஷம் காலம், குரு 1 வருஷ காலம். இதை சுத்தி பலன்கள் சொன்னா போதுமானது. இது நாங்க கத்துக்கிட்டது, இங்க கத்துக்கிட்டது.
ஓகே.
40 வயசுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், 50 வயசுக்கு எப்படி இருப்பீங்க, 60 வயசுக்கு எப்படி இருக்கும், உண்மையாலுமே தெரியல. 60 வயசுக்கு அவர் இருக்கும்போது அந்த சொன்ன ஜோதிடர் இருப்பாரான்னு கூட தெரியாது. அதனால இது ஃபியூச்சருங்கிறது பெருசா நாங்க போக மாட்டோம்.
ஆனா முழு மனித வாழ்க்கையுமே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட விதி அப்படிங்கிறது சரிதானே?
சரிதான் சார். அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதுதானே நம்ம ஜாதகமே. பட் ஒரு கதவு முன்னா ஒரு கதவு இருக்குன்னு சொன்னதும் அதுதான். அதே கிரகங்கள் தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஒரு கதவு முடியும், இன்னொரு கதவு இருக்கு.
ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் தனக்கு வந்து எந்த வயதில் மரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டார்னா அதையும் எந்த ஜோதிட முறைப்படி அதை சொல்ல முடியும் அவருடைய மரணத்தை பற்றி?
என்கேவியே சொல்லலாம் சார். ஆனா அது ஜோதிடர்களுக்கு அனுமதி கிடையாது.
ஓகே.
பிறப்பும் இறப்பும் சொல்றதுக்கு எங்களுக்கு நான் ஆமா சார்.
பிறப்பு கூடவா? இல்லை, இப்போ குழந்தை இல்லாத தம்பதி வராங்க,
எப்போ பிறக்கும் இந்த டேட்ல பிறக்கும்னு சொல்லக்கூடாது சார்.
ஓஹோ.
அது எங்களுக்கு பர்சனலாகவே சொல்லி தந்துருக்காங்க. நான் பாரம்பரியத்திலையும் நான் எங்க பெரியப்பாவும் சொல்லியிருக்கேன், எந்த இந்த மணிக்கு பிறக்கும், இந்த குழந்தை பிறக்கும்னு சொல்லக்கூடாது.
ஓகே. அட்லீஸ்ட் ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆன தம்பதி குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குமா இல்லையா இயற்கையான முறையில் அப்படிங்கிறதையாவது சொல்வீங்க
சார்? அதெல்லாம் அழகா சொல்லலாம் சார். குழந்தை இருக்கு இல்லை, அதை நம்மளாலாம் அதெல்லாம் சொல்ல முடியும்.
ஓகே.
பட் இந்த மாசத்துல இந்த டேட்ல பிறக்குங்கிறது அதுவும் சொல்லக்கூடாது. அட் the same time இறப்பும் சொல்லக்கூடாது. இது ரெண்டும் சொல்லுவாங்க, குருமார்கள் சொல்லுவாங்க.
நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே நடக்க போகிற சில சம்பவங்களை முன்கூட்டியே நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் எழுதியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு, அடுத்த ஒரு மாதத்தில், அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நடக்க போகிற முக்கியமான சம்பவம் எதையாவது ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா?
சார், நான் ஏற்கனவே அதில் போட்டிருந்ததே நான் சொல்கிறேன். இந்த சனி பயிற்சி காலங்கிறது அடுத்த 2 years 2027 something மாறப்போகுது.
2027 அடுத்த ஆண்டுக்கு அடுத்த ஆண்டு
மேஷத்துக்கு போக போகுது சார்.
ஓகே.
அது வரையும் நீங்களே பாருங்க, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான பீரியடு. அவங்க தான் ஹைலைட்ஸாகவே இருப்பாங்க. நிறைய ஜோதிடர் சொல்லிட்டாங்க, இதை பத்தி நிறைய ஜோதிடர் சொல்லிட்டாங்க. அவங்க சார்ந்து நானும் சொல்றேன்.
ஓகே.
பெண்களுக்கு சரி இல்லாத நேரம். நீங்க நியூஸ் எடுத்து பார்த்தாலும் அங்க ரேப் பண்ணிட்டாங்க, பெண்களை அப்படி பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்றாங்க, அடிக்கிறாங்க, வீட்டு விட்டு துரத்துறாங்க, வரதட்சணை கொடுமை, அதனால மரணங்கள் பெண்களை சுத்தி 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 நடக்கும். ஏன்? சனி போய் உட்கார்ந்த இடமும் பெண் ராசியில, பார்க்கக்கூடிய ராசி ரிஷபமும் பெண் ராசி, கண்ணிய பார்க்கிற இடமும் பெண் ராசி, தனுசு மட்டும்தான் ஆண் ராசி. மெஜாரிட்டியான பிடிக்கிறது பெண் ராசியில தான் அவரு கண்ட்ரோல் எடுத்துக்கிறார். அப்போ பெண்கள் ரொம்ப ரொம்ப, அதுதான் பதிவுல FBல போட்டிருந்தேன், பட் இருந்தாலும் இங்க இதுல சொல்றேன், பெண்கள் தான் ஹைலைட்ஸா இருப்பாங்க. அவங்கள பத்தி நிறைய டாக் இருந்துட்டே இருக்கும், எங்க இருந்தாலும் சரி. அவங்கள சீன்றது இப்போ கூட கோயம்புத்தூர் நடந்தது, ஒரு இங்க ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கூட ஒரு பெண்ணை இது பண்றாங்க, பாலியல் ரீதியா பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கும். அண்ட் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, குழந்தைகளுக்கு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், நிறைய மரணங்கள் நடக்கும். ஏன்? குருங்கிறது குழந்தை. ரெண்டு வீட்டையும் குருவோட ரெண்டு வீட்டையும் ஒரு ஆக்குபை பண்றாரு. சனி கண்ட்ரோல் எடுத்துக்கிறாரு. அப்போ குழந்தைகளை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. இது 2 வருஷம் ஹைலைட்ஸா நடந்துட்டே இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்னு, இப்போ வாக்கியப்படி இன்னும் கும்பத்துல தான் சார் இருக்கு, திருக்கணிதப்படி போயிடுச்சு. ரெண்டுத்துலயுமே நாங்க பலன் பார்ப்போம். இது தப்பு, இது பொய், அது அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலன்கள் வரும். வாக்கியப்படி எடுத்தோம்னா சனி கும்பத்தில் இருக்கு. அப்போ திருப்பியும் டாக்டர்ஸுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு அதிசாரமா கடகத்தில் நின்றுட்டு இருக்காரு இப்போ. வாக்கியப்படி டிசம்பர் 18 தான் மேல போறார், திருப்பியும் மிதுனத்துக்கு வரார்.
அதாவது 25 December
25 December 18 பின்னாடி வரார்.
ஓகே.
மிதுனத்துக்கு வந்துடுறாரு.
இந்த திருக்கணிதப்படி 5ஆம் தேதியே வந்துடுறாரு.
ம்.
இந்த பார்வையை குரு எடுக்கும்.
ம்.
குரு இருக்கிற வரையும் ஒரு செட் ஆஃப் இடத்துல காப்பாற்றப்படும்.
ம்.
ரூல்ஸ் அது.
ம்.
குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க சார், காப்பாற்றப்படும்.
ஆமாம். ம்.
திருப்பியும் அந்த டாக்டர்ஸுக்கு உண்டான விஷயங்கள் இல்லை, மருந்து சார்ந்த ஏதாவது விஷயங்கள் அவங்க புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ம். ம்.
அது இந்த சமயத்தில் வெளிவர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
அதனால இந்த மெடிக்கல் துறையில இருக்காங்களா சார், அவங்க வேற ஏதாவது கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆவாங்க.
ம். ம்.
வேற ஏதாவது ஒரு பெரிய கம்பெனி.
ம்.
சில பேர் இப்போ ஒரு ஒரு ஃபார்மால வேலை பார்த்துட்டு இருப்பாங்க சார்.
ம்.
அவங்களுக்கு இந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட துறை இருக்கும் சார். புதிய மருந்து கண்டுபிடிச்சி வரலாம்.
ம்.
சூசைட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதுவும் குறிப்பாக பெண்கள் அண்ட் டாக்டர்ஸ், அதாவது அந்த மெடிக்கல் சார்ந்த துறைகள், வெறும் டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, நர்ஸ், இந்த சில பேர் அந்த ஃபார்மா கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
இந்த துறைகளெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும்.
ஓகே.
இந்த குழந்தைகள் அடுத்த 2 வருஷமே ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும் சார். ஏன் அப்படின்னா சொன்ன மாதிரி தான் சனி போய் குழந்தைகளுக்கு உண்டான அதிபதியான குருவோட ராசி மண்டலத்தை கண்ட்ரோல் பண்ணுறாரு.
ம். ம்.
காலபுருஷனுக்கு 9ஆம் இடமா வர்றது தனுசு சார்.
ம். ம்.
கோயிலில் நிறைய நீங்கள் பார்த்து கோயிலில் நிறைய பிரச்சனைகள் இன்னும் கண்டினியூ ஆகும்.
ம்.
அண்டு அங்கே இருக்கிற பூஜை பண்ணுற
அர்ச்சகர்கள், ம்.
அர்ச்சகர்கள் இவங்க பேர்லாம் ரொம்ப அடிபட ஆரம்பிக்கும்.
ம். செய்திகளில்
செய்திகள் நிறைய அடிபட ஆரம்பிக்கும்.
ம்.
இதெல்லாம் அவங்க பார்த்து இருந்துக்கணும்.
ம். ஜோதிடம் சார்ந்த, குறிப்பாக என்கேபி சிஸ்டம் சார்ந்த கேள்விகளுக்கு விரிவாக பதில் அளிச்சிங்க. நன்றி ஜெயகாந்தன்.
Rudran Astro சேனலுக்கும் பிஆர்ஓ வித்தகன் சேகர் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.
நன்றி சார், நன்றி. Thank you.
நேயர்களே, இந்த உரையாடலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த ஐயங்கள் இருந்தால், நீங்கள் அதுக்கு தெளிவு பெற விரும்பினால் கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் ஜோதிடர் ஜெயகாந்தனை சந்தித்து நாம் தெளிவு பெறுவோம். நன்றி, வணக்கம்.